கலியுகத்திலே 2009ஆம் ஆண்டு நமது நாகசக்தியம்மன் தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையம்
லைவ் போணுச்சே. இது வேற ரெக்கார்டு பண்ணிடலாமா?
அரசினுடைய பார்வைக்கு கொண்டு சென்றது. இந்த நிலவேம்பு கசாயத்தில் சுக்கு, மிளகு, திப்பிலி மற்றும் ஆண்களுக்கு ஆண்மையை பெருக்கக்கூடிய அஸ்வகந்தா மூலிகை, சிந்தில் கொடி, பற்படகம், மஞ்சள் தூள், விளாம்பிசிர்வேர், நெல்லிக்கனி மற்றும் பலவிதமான மூலிகைகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மூலிகைகள் எல்லாம் நிலவேம்பு கசாயத்தில் கலந்துள்ள இந்த மூலிகைகள் எல்லாம் மக்களுக்கு நன்மையை தருமே தவிர பக்க விளைவை தராது. இந்த நிலவேம்பு கசாயத்தின் சம்பந்தமான விஷயங்களை மத்திய அரசினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லும் விதமாக கடந்த வாரம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அலுவலகத்துக்கு சென்று அவருடைய தனி அலுவலரை சந்தித்து இதனுடைய நிலவேம்பு கசாயத்தினுடைய மூலக்கூறுகள் அடங்கிய அனைத்து தொகுப்புகளும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. டெங்கு காய்ச்சலை குணப்படுத்துகின்ற மூலிகை நிலவேம்பு கசாயம்தான் என்று மத்திய அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக அனுமதி கேட்டுள்ளோம். அவருடைய அனுமதிக்காக வேண்டி அனுமதி கடிதமும் கொடுத்துள்ளோம். இந்த நிலவேம்பு கசாயம் என்பது மக்களுக்கு நன்மையை தரவல்ல மிக முக்கியமான ஒரு கசாயம். இதை மாதத்திற்கு 3லிருந்து 4 முறை குடிக்கலாம். பெரியவர்கள் ஒரு முறை குடிக்கும் போது 100 மில்லி குடிக்க வேண்டும். சிறியவர்கள் 50 மில்லி குடிக்க வேண்டும். தொடர்ந்து குடித்து கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு 3 முறைதான். இந்த நிலவேம்பு கசாயத்தை இன்று எல்லோரும் வழங்குவது சிறப்பான விஷயம். ஆனால் நிலவேம்பு கசாயம் வழங்கும் போது கூட ஒரு சித்த மருத்துவர் கசாயத்தை காய்ச்சுவதற்கு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நிலவேம்பு கசாயத்தை தரும் பொழுது சித்த மருத்துவர் இருந்தால்தான் தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். எல்லோரும் நீர்மோர் பந்தல் போல் நிலவேம்பு கசாயத்தை தரக்கூடாது. இந்த நிலவேம்பு கசாயம் ஒரு சித்த மருந்து. அதை கண்டிப்பாக வழங்குபவர்கள் அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சித்த மருத்துவர் ஒருத்தர், அந்த மருத்துவரை வைத்து அந்த கசாயம் தயாரித்து வழங்கும் போது அதனால் பக்க விளைவுகள் ஏற்படாது. இதை நான் கட்டாயம் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.